போதைப்பொருள் அதிகரிப்பு குறித்து மாநகராட்சி கூட்டத்தில் அதிமுக கவுன்சிலர் அம்பிகாபதி பேசுவதற்கு திமுக எதிர்ப்பு தெரிவித்ததால் வெளிநடப்பு செய்தார். திருச்சி மாநகராட்சி மாமன்ற அவசரம் மற்றும் சாதாரண கூட்டம் இன்று நடைபெற்றது. மேயர் அன்பழகன் தலைமை வகித்தார். ஆணையர் சரவணன், துணை மேயர் திவ்யா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கூட்டத்தில் அதிமுக மாமன்ற குழு தலைவர் அம்பிகாபதி பேசுகையில், திருச்சி மாநகராட்சியில் உள்ள பூங்காக்கள் தனியார் வசம் ஒப்படைக்கப்படுகிறது. இதன் மூலம் பூங்காக்களில் உள்ள விளையாட்டு உபகரணங்களுக்கு தனித்தனியாக கட்டணம் வசூலிக்கிறார்கள். அதிக அளவில் கட்டணம் வசூலிப்பதால் பொதுமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். வாகன நிறுத்தம், கழிப்பிடம் போல் விளையாட்டு உபகரணங்களுக்கும் மாநகராட்சி கட்டணம் நிர்ணயம் செய்ய வேண்டும். சேவை மனப்பான்மையுடன் பூங்காக்களை செயல்படுத்த மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதாள சாக்கடை திட்ட இணைப்புக்கு 6 மீட்டர் நீளத்திற்கு மேல் இருந்தால் ஒப்பந்ததாரர் கட்டணம் வசூலிக்கிறார். இதை தடுக்க வேண்டும். சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகத்தில் போதைப் பொருட்கள் அதிக அளவில் புழக்கத்தில் இருப்பதால் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பெயரில் அதிமுக சார்பில் போராட்டம் நடத்தப்பட்டது என்று கூறினார். அப்போது மேயர் உள்ளிட்ட திமுக கவுன்சிலர்கள் பலரும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மாநகராட்சிக்கு தொடர்பு இல்லாத பொருள் குறித்து இங்கே பேசக்கூடாது என்றனர். எனினும் கவுன்சிலர் அம்பிகாபதி தொடர்ந்து பேசுகையில், கடைகளிடம் நாம் வரி வசூல் செய்கிறோம். அதனால் அவர்கள் என்ன விற்பனை செய்கிறார்கள் என்பதை கண்காணிக்க வேண்டும். மேலும் தடை செய்யப்பட்ட பொருட்களை கடைகளில் விற்பனை செய்வதை தடுக்க நமது மாநகராட்சியிலும் சுகாதாரத்துறை உள்ளது. ஆகவே அவற்றை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பேசினார். எனினும் திமுக உறுப்பினர்கள் கூச்சலிட்டு கொண்டு கவுன்சிலர் அம்பிகாபதியை பேச அனுமதிக்கவில்லை. இதைத் தொடர்ந்து இருக்கையில் இருந்த எழுந்த அம்பிகாபதி மேயர் அன்பழகனுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து போதைப்பொருள் ஒழிக்க தவறியதை கண்டித்து மாநகராட்சி கூட்டத்தில் இருந்து வெளிநடப்பு செய்வதாக கூறி அதிமுக கவுன்சிலர் அம்பிகாபதி வெளியேறினார். இக்கூட்டத்தில் மாநகராட்சி துணை ஆணையர் நாராயணன், நகர பொறியாளர் சிவபாதம், மண்டல தலைவர்கள் ஆண்டாள், ராம்குமார், மதிவாணன், துர்காதேவி, ஜெய நிர்மலா, விஜயலட்சுமி, கண்ணன் மற்றும் அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள், மாநகராட்சி உதவி ஆணையர்கள், செயற்பொறியாளர்கள், உதவி செயற்பொறியாளர்கள், சுகாதார அலுவலர்கள் கலந்து கொண்டார்கள்.
கண்டனத்தை தெரிவிச்சுக்கிட்டு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இளைஞர்களும் பொதுமக்களும் இவர்களுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று எங்களது கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் வாயிலாக இந்த கண்டனத்தை தெரிவித்து மாமன்ற கூட்டத்திலிருந்து வெளிநடப்பு செய்கிறேன்.
திருச்சி மாவட்டத்தில் போதைப் பொருள் அதிகமாக இருக்குன்னு.
திருச்சி மாவட்டத்தில் போதைப் பொருள் அதிகமாகவே இருக்குது. டீ கடைங்களில் ஆன்ஸ் பாக்கெட்டு, சிகரெட், காலி சிகரெட்டு டப்பாலையும் பேப்பர்லையும் மடித்து கொடுத்துட்ருக்காங்க. ஏற்கனவே இது வந்து நிறைய கடைங்களில் வந்து ஆய்வு நடத்தி அந்த போதைப் பொருள்லாம் கண்டெடுக்கப்பட்டு இன்னும் அது வந்து சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காமல் இன்னும் பல பெட்டி கடைகள்லையும் டீ கடைகள்லையும் ஆன்ஸு, பான்பராக் போன்ற பொருட்கள்லாம் விற்கப்பட்டு வருகின்றது. அதனை உடனடியாக வந்து ஆய்வு செய்யணும், அதை வந்து கண்டுபிடிச்சி அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி போன மாமன்ற கூட்டத்திலேயே நான் விவாதித்து அதை வந்து பதிவு பண்ணேன். அதற்கு ஏற்றாற்போல் இந்த இந்த இந்த.